Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்பு பதிமூன்று. திடீரென அவரை இங்கு கண்டு உண்டான அதிர்வில், பா நீங்க இங்க என்ன செய்றீங்க என்று சஞ்சு கேட்கவும் அவளை நோக்கி நடக்க துவங்கி இருந்த ஜெகனும் அப்படியே அதிர்வில் நின்று விட்டிருந்தான். தீரஜும் பெரும் ஏமாற்றத்தோடு இவர்கள் இருவரையும் பார்த்தபடி தன் வண்டிக்கு அருகிலேயே நின்றிருக்க, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தேன் இல்லம்மா, திடீர்னு இன்னைக்கு எனக்கு லீவு கிடைச்சது. உனக்கும் சனி ஞாயிறு லீவு தானே, அதான் இன்னைக்கு நைட்டு பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணிட்டேன். மதியமே லீவ் போட்டுட்டு நானும் வீட்டுக்கு வந்து கிளம்ப தேவையான எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டேன். நீ வீட்டுக்கு வந்ததும் குளிச்சு சாப்பிட்டு கிளம்பினா சரியா இருக்கும். நான் வீட்டில் இருக்கும்போது நீ ஏன் ரெண்டு தெரு நடந்து வரணும், அதான் உன்னை கூட்டிட்டு போகலாம்னு வந்தேன் என்றவர், ஏறிக்கோடா போகலாம் என்று தன் இரு சக்கர வாகனத்தை உயிர்ப்பிக்கவும் தயக்கமாக திரும்பி தீரஜை பார்த்தாள் சஞ்சு. அவன் முகத்திலும் பெரும் ஏமாற்றம் தெரிய அதை கண்டு மனம் வருந்தியவள் ஜெகனின் பக்கம் பார்வையை திருப்ப அவளையே என்ன இது என்பது போல பார்த்து கொண்டிருந்தான் ஜெகன். இந்த நிலையில் அவர்களிடம் எதுவும் பேசக்கூட சஞ்சுவால் முடியவில்லை. அதில் வேறு வழியின்றி தன் தந்தையோடு ஏறி வீட்டை நோக்கி பயணிக்க துவங்கியவளின் பார்வை மொத்தமும் அங்கு சோர்ந்து போய் நின்றிருந்த தீரஜிடம் மட்டுமே இருந்தது. பார்வையில் இருந்தும் அவன் மறையும் வரை தீரஜை மட்டுமே பார்த்தபடி தன் தந்தையின் பின்னே அமர்ந்து வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தவளின் மனதில் பெரும் பாரம் ஒன்று ஏறி அமர்ந்து கொண்டது. இப்படி ஒரு சூழ்நிலை தடையாக வரும் என அங்கு நின்றிருந்த இருவருமே எதிர்பார்த்து இருக்கவில்லை. இதில் கவலையான தீரஜ், என்னடா இப்படி ஆகிடுச்சு என்று ஜெகனிடம் புலம்ப, எனக்குமே கவலையாதான் இருக்கு மச்சான், நானும் இதை எதிர்பார்க்கல என்றிருந்தான் ஜெகன். எதற்காக சக்கரபாணி வந்து இப்படி திடீரென சஞ்சுவை அழைத்து சென்றார் என எதுவும் இருவருக்கும் புரியவில்லை. தந்தையும் மகளும் பேசிக்கொண்டதை கேட்கும் தூரத்தில் இவர்கள் இல்லை என்பதால் என்ன விஷயம் என புரியாமல் குழம்பினர். இவர்கள் நான்கு நாட்களாக போட்ட திட்டம் அத்தனையும் வீணாக போனதில் உண்டான சோர்வோடு புலம்பியபடியே வீடு வந்து சேர்ந்தனர் இருவரும். நீ கவலைப்படாத மச்சான், என் வீட்டுல வந்து காத்திரு, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சஞ்சுவை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றேன். மொட்டை மாடியில வச்சாவது அவகிட்ட பேசிக்கோ, கீழே தான் அம்மா இருப்பாங்க, மேல கண்டிப்பா அம்மாவால வர முடியாது என்று பெரும் எதிர்பார்ப்போடு வந்த தன் நண்பனின் இந்த ஏமாற்றத்தை போக்க எண்ணி புதிதாக ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்தான் ஜெகன். தீரஜுக்கும் இது சரி என தோன்றவும் இருவரும் சற்று உற்சாகத்தோடே வீடு வந்து சேர அங்கு அவர்களின் சந்தோஷத்தை பல மடங்காக்குவது போல ஜெகனின் பெற்றோர் வீட்டில் இல்லை. வீடு பூட்டப்பட்டிருப்பதைக் கண்டு தன் அன்னைக்கு அழைத்து ஜெகன் விசாரிக்க அவர் உறவினர் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று அவரை பார்ப்பதற்காக மருத்துவமனை சென்று இருப்பதாகவும் இரவுதான் வீடு திரும்புவார் என்றும் தெரிய வர, நிம்மதியா போச்சு மச்சான், அம்மா கூட வீட்டுல இல்ல, மொட்டை மாடிக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே இருக்காது, அவளை வர சொல்றேன், நீ என் ரூம்லேயே வச்சு பேசிக்கோ என்றிருந்தான் ஜெகன். இதில் மீண்டும் உண்டான எதிர்பார்ப்போடு அந்த நொடியை எதிர்பார்த்து தீரஜ் காத்திருக்க சஞ்சுவை அலைபேசியில் அழைக்க முயன்றான் ஜெகன். ஆனால் அதுவோ சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருப்பதாக தகவல் வந்தது. மூன்று நான்கு முறைக்கு மேல் முயற்சி செய்து பார்த்தவன் தொடர்ந்து சுவிட்ச் ஆஃப் என்றே வரவும், எப்போதும் இது போல சுவிட்ச் ஆஃப் எல்லாம் செய்ய மாட்டா மச்சான், இன்னைக்கு என்னன்னு தெரியலையே, எல்லாமே புதுசா இருக்கு, அவங்க அப்பா வந்து பிக்கப் பண்றாரு, ஃபோனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, உன் விஷயம் ஏதாவது தெரிஞ்சு இருக்குமோ என்று கவலையானான் ஜெகன். என்ன மச்சான் இப்படியெல்லாம் பயம் காட்டுற, இன்னும் நாங்க பேசிக்க கூட இல்லடா, அதுக்குள்ள என்ன தெரிய போகுது என்ற தீரஜை கண்டு, அது சரிதான், ஆனாலும் என்னவோ எனக்கு உறுத்தலா இருக்கு மச்சான் என்ற ஜெகன், இரு நான் எதுக்கும் நேர்ல போய் பார்த்துட்டு வரேன் என்ற சஞ்சுவின் வீட்டை நோக்கி சென்றான். ஒருவேளை இவர்களின் விஷயம் சக்கரபாணிக்கு தெரிந்திருந்தால் அவரின் கோபம் தன் மீதும் தான் இருக்கும் என்று புரிய சிறு தயக்கத்தோடே உள்ளே நுழைந்தவனை சக்கரபாணி தான் எதிர்கொண்டார். வா ஜெகா, லீவெல்லாம் முடிஞ்சதா? ஊருக்கு எப்போ கிளம்பணும் நீ என்று வழக்கம் போலவே இயல்பாக பேசினார் சக்கரபாணி. அதில் லேசாக நிம்மதியானவன், சண்டே கிளம்பணும் அங்கிள் என்று விட்டு, சஞ்சு சஞ்சு இல்லையா அங்கிள் என்று லேசாக திணற, இருக்காப்பா குளிச்சுட்டு இருக்கா என்றவர் மேலும் கூடுதல் தகவலாக அவர்கள் இருவரும் இப்போது குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பிக் கொண்டிருப்பதையும் அதற்காகவே அவர் விடுமுறை எடுத்துக்கொண்டு வந்திருப்பதையும் விளக்க, போச்சுடா என்று மானசீகமாக தலையில் கை வைத்து கொண்டான் ஜெகன். ஓ, அவ ஃபோன் என்னாச்சு என்று அடுத்து ஜெகன் கேட்கவும், ஒன்றும் ஆகலையே, ஏதோ சார்ஜ் போட்டிருக்கா, சார்ஜ் போயிடுச்சான், ஏன் கேட்குற என்றார் சக்கரபாணி. ஒன்றும் இல்லை அங்கிள், அம்மா வெளியே போயிருக்காங்க போல, அவங்களுக்கு கால் பண்ண அவங்க எடுக்கல, அதான் சஞ்சுவுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்க அவளை கூப்பிட்டேன். ஆனா அவ ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வரவும் இன்னும் காலேஜ்ல இருந்து அவ வரலையான்னு பார்க்க வந்தேன் என்று எதையோ சொல்லி சமாளித்து இருந்தான் ஜெகன். அதற்கு மேல் அங்கு நின்று நேரத்தை வீணாக்க விரும்பாமல் அவர் ஊருக்கு கொண்டு செல்ல தயார் செய்து வைத்திருந்த இரண்டு பைகளை பார்த்தபடியே வெளியே வந்தவன் நேராக தன் வீட்டிற்கு சென்று தீரஜிடம் அனைத்தையும் கூற அவனும் தலையில் கை வைத்து கொண்டு அமர்ந்து விட்டான். என்ன மச்சான் இது, எனக்கு மட்டும் எங்க இருந்துடா புதுசு புதுசா பிரச்சனை முளைக்குது? என் காதலை இன்னும் நான் அவகிட்ட சொல்லவே இல்லை, ஆனா அதுக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வருது என்று கவலையானான் தீரஜ். அட வீடு மச்சான், இப்போ இல்லைன்னா என்ன, இன்னொரு முறை சொல்லிக் கொள்ளலாம். அவ மனசு என்னன்னு இப்போ உனக்கு தெரியாதா என்ன? ஏன் ஃபோன்ல கூட சொல்லிக்கலாம். இதெல்லாம் ஒரு விஷயமா? ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, அவனவனுக்கு காதலிச்ச பிறகுதான் பிரச்சனைகள் வரும். உனக்கு காதலை சொல்றதுக்கு முன்னேயே இவ்வளவு பிரச்சனைனா காதலை சொன்ன பிறகு எல்லாம் சுமூகமா முடிய போகுதுன்னு அர்த்தம். ரொம்ப யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காத என்று தன் நண்பனை தேற்ற முயன்றான் ஜெகன். ஆமா, நீ சொல்றதையெல்லாம் கேட்கும்போது நல்லா தான் இருக்கு, ஆனா நிஜத்துல நடக்கணுமே என்ற தீரஜை எப்படி சமாதானம் செய்வது என நிஜமாகவே ஜெகனுக்கு புரியவில்லை. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லடா, அதுவும் இன்னைக்கு இருக்கும் டெக்னாலஜிக்கு என்ன வேணும்னாலும் நீ செய்யலாம். சஞ்சு நம்பர் நான் தர்றேன், நீ பேசு என்றான் ஜெகன். ஏன் மச்சான், சஞ்சு நம்பரை உன்கிட்ட வாங்க தெரியாமலா இத்தனை நாள் நான் சும்மா இருந்தேன்? எனக்கு சஞ்சு நம்பரை அவளே தரணும் மச்சான், எனக்கு நீ தந்து அதை வாங்க வேண்டாம், புரியுதா உனக்கு என்று கூறியவனை புரியவில்லை என்பது போல குழப்பமாக பார்த்து கொண்டிருந்தான் ஜெகன். என்ன மச்சான், ஏன் இப்படி பார்க்கற என்ற தீரஜை இப்போதும் குழப்பமாகவே பார்த்தவன், இல்ல நிஜமாவே எனக்கு புரியல மச்சான், அவ நம்பரை நான் கொடுத்தா என்ன, அவ கொடுத்தா என்ன, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்று குழப்பமாக ஜெகன் கேட்கவும், நிறைய வித்தியாசம் இருக்கு மச்சான், உனக்கு அதெல்லாம் புரியாது, அப்படியும் புரியணும்னா காதலிச்சு பாரு, அப்போதான் உனக்கு விஷயம் புரியும், வித்தியாசமும் புரியும் என்றிருந்தான் ஒருவித கண் சிமிட்டலோடு தீரஜ். வேண்டாம் சாமி, உன் காதலை பார்த்தே நான் டயர்டாயிட்டேன். அவனவன் உட்கார்ந்த இடத்தில் இருந்து என்னென்னவோ செஞ்சுட்டு இருக்காங்க, இவன் என்னடான்னா இன்னும் இதயம் முரளி போல தூரமா இருந்து பார்த்தே காதலை வளர்ப்பானா என்று சத்தமாகவே சலித்து கொண்டான் ஜெகன். ஆயிரம் டெக்னாலஜி இருந்தாலும் நேர்ல நின்று கண்ணை பார்த்து காதலை சொல்லும் ஃபீல் வேற எதிலும் வராதுடா. சாரி, இதெல்லாம் சொன்னாலும் உனக்கு புரியாது என்றவன் வேண்டுமென்றே வைரமுத்துவை போல குரலை மாற்றிக்கொண்டு, காதலித்துப்பார், உன்னை சுற்றி ஒளிவட்டம் தோன்றும், உலகம் அர்த்தப்படும், ராத்திரியின் நீளம் விளங்கும், உனக்கும் கவிதை வரும், கையெழுத்து அழகாகும், தபால்காரன் தெய்வமாவான், உன் பிம்பம் விழுந்தே கண்ணாடி உடையும், கண்ணிரண்டும் ஒளி கொள்ளும், காதலித்துப்பார் என்று தொடர்ந்தவனை கையெடுத்து கும்பிட்டவன், ஐயா ராசா, நீ சரியாதாயா இருக்க, நான் தான் தப்பு, போதுமா, தெரியாம பேசிட்டேன், ஆளை விடுடா சாமி என்று அலறவும், ம் அது இனி எனக்கு அட்வைஸ் செய்வ என்றான் தீரஜ். ஜென்மத்துக்கும் மாட்டேன் சாமி, என்னை உயிரோட விட்டா போதும், நான் துபாய் பக்கம் போய் ஒட்டகம் மேய்ச்சாவது பழச்சிக்கிறேன் என்று சத்தமாக சொல்லியவன், என்ன வித்தியாசம்னு கேட்டது ஒரு குத்தமாடா, இந்த காதலிக்கிறவனுங்க கூட மட்டும் சேரக்கூடாதுப்பா என்று மெல்லிய குரலில் புலம்பினான் ஜெகன். அதில் தீரஜ் மனம் விட்டு சிரிக்க அவன் மனநிலையை மாற்ற எண்ணியே இப்படியெல்லாம் பேசிக்கொண்டிருந்த ஜெகன் தீரஜின் புன்னகையைக் கண்டு நிம்மதியானான். அதன் பின் ஜெகன் துபாய் கிளம்பி சென்று விட்டிருக்க ஒரு வார விடுமுறையில் வந்திருந்த தீரஜாலும் அதற்கு பிறகு சஞ்சுவை சந்தித்து பேசவே முடியவில்லை. பல மாதங்களுக்கு பிறகு வந்திருந்த தன் மகனை அழைத்து கொண்டு திருமணம் செய்து கொடுத்திருக்கும் மகளை காண சென்று விட்டார் தீரஜின் அன்னை. அதிலேயே அவன் விடுமுறை நாட்களும் முடிந்து போக டெல்லிக்கு திரும்பிவிட்டிருந்தான் தீரஜ். இன்னும் நான்கு மாதத்தில் வரப்போகும் சஞ்சுவின் இரண்டாம் வருட தேர்வுகள் முடிந்த பின் கிடைக்கும் விடுமுறையை எண்ணி காத்திருக்க துவங்கினான் தீரஜ். அந்த நேரத்தில் ஒரு மாதம் அலுவலகத்தில் மருத்துவ விடுப்பை எடுத்துக்கொண்டு சென்னை வந்துவிட வேண்டும் என பலவாறு திட்டமிட்டு காத்திருந்தான் தீரஜ். இதற்கு மேலும் காத்திருக்கவோ தாமதிக்கவோ முடியாது எனும் அளவுக்கு அவனை அத்தனை நாட்களுக்கு பின் கண்டதும் சஞ்சுவின் முகத்தில் வந்து போன பாவனைகள் தீரஜை இனியும் அவளிடம் இருந்து தள்ளி இருக்க முடியாது என்ற மனநிலைக்கு வரவழைத்து இருந்தது. அதனால் சஞ்சுவின் விடுமுறையை கணக்கிட்டு ஒவ்வொரு நாளாக நெட்டி தள்ளி கொண்டு பல திட்டங்களோடு தீரஜ் காத்திருக்க இறைவனின் திட்டமோ வேறாக இருந்தது. அந்த சமயத்தில்தான் இங்கு சக்கரபாணிக்கு பிரச்சனைகள் துவங்கியதில் இவர்கள் யாரிடமும் சொல்லாமல் வீட்டை விற்றுவிட்டு ஊரை விட்டே சென்றிருந்தனர். இதில் இவர்கள் கிளம்பும் இறுதி நாட்களில் ஜெகனின் பெற்றோரும் அங்கு இல்லாமல் போயினர். தன் உறவுகளோடு சண்டை போட்டுக்கொண்டு பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்த ஜெகனின் தந்தை அவரின் அன்னை மரண படுக்கையில் இருக்கும் விவரம் கேள்விப்பட்டு தன் கோபத்தையெல்லாம் மறந்து அவரை காண ஊருக்கு சென்று இருக்க அங்கேயே அவர்கள் ஒரு மாதத்திற்கு மேல் தங்க வேண்டி இருந்தது.
முதலில் ஜெகனின் பாட்டியின் உடல்நிலைக்காக ஒரு வாரம் தங்கியவர்கள் அதன் பின் அவர் இந்த உலகை விட்டு பிரிந்ததற்கு பிறகான சடங்குகளில் பங்கேற்றுவிட்டு ஊர் திரும்ப மொத்தமாக ஒரு மாதம் கடந்திருந்தது. அதன் பிறகே சக்கரபாணியும் அவர் மகளும் இங்கு இல்லாததும் வீட்டை விற்றுவிட்டு சென்றுவிட்ட செய்தியும் அவர்களுக்கு தெரிய வர அதிர்ந்து போய் அவரை அழைத்து விவரம் கேட்க முயன்றவர்களுக்கு அந்த எண்ணும் இப்போது உபயோகத்தில் இல்லை என்று தெரிய வந்தது. இதில் என்ன விஷயம், ஏன் இப்படி திடீர் என வீட்டை விற்றுவிட்டு யாரிடமும் சொல்லாமல் ஊரையே விட்டு சென்றார்கள் என்ற எதுவும் புரியாமல் குழம்பி போனவர்கள் ஜெகனுக்கு அழைத்து விவரம் கூற அவனுக்குமே இதை கேட்டு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. உடனே அவன் சஞ்சுவுக்கும் அவள் தந்தைக்கும் அழைக்க முயல அந்த எண்கள் இப்போது உபயோகத்தில் இல்லை என்ற செய்தியே அவனுக்கும் வந்தது. இதில் கவலையானவன் தீரஜை அழைத்து விவரம் சொல்ல அவனோ தலையில் இடி விழுந்தது போல் அதிர்ந்து நின்றான். அன்றே ஜெகன் சொல்லியதை ஏற்று அவளின் அலைபேசி எண்ணை வாங்கி சஞ்சுவிடம் பேசி இருக்க வேண்டுமோ என தாமதமாக வருந்தியவனுக்கு எங்கே சென்று எப்படி அவளை தேடுவது என எதுவுமே புரியவில்லை. சஞ்சுவின் விஷயம் கேள்விப்பட்டவுடன் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் விடுமுறையை எடுத்துக்கொண்டு சென்னை வந்துவிட்டிருந்தவன் தன்னால் முடிந்த அளவு எவ்வளவு தேடியும் இவர்கள் இருவரையும் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஜெகனின் யோசனையின் பேரில் சக்கரபாணி வேலை செய்த ஹோட்டலில் சென்று விசாரித்த போதுதான் யாருக்கோ உதவ போய் சக்கரபாணிக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டதும் அந்த கடனை அடைக்க வேண்டி அவர் சிரமப்பட்டதும் தீரஜுக்கு தெரிய வந்தது. அதை வைத்தே ஓரளவு என்ன நடந்திருக்கும் என்று புரிந்து கொண்டிருந்த இருவரும் அவர்களுக்கு தெரிந்தவரை எங்கெங்கோ விசாரித்து தெரிந்தவர்களின் மூலம் எல்லாம் தேடி பார்த்தும் இவர்கள் இருவரும் எந்த ஊருக்கு எங்கு சென்றிருப்பார்கள் என எந்த ஒரு விஷயமும் தெரிய வரவே இல்லை. அதில் அவ்வப்போது வார இறுதி நாட்களில் விடுமுறை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ஊராக சென்று தங்கி கண்ணில் சஞ்சு எங்காவது தென்படுகிறாளா என்று தேடுவதே தீரஜின் வழக்கமாகி போயிருந்தது. அதோடு ஒவ்வொரு முறையும் டெல்லியில் இருந்து தமிழ்நாட்டிற்கு பயணித்து வந்து செல்வது சிரமமாக இருக்கவும் அங்கு அவன் செய்து கொண்டிருந்த வேலையையும் விட்டு இருந்தான் தீரஜ். அதன் பிறகே நான்கைந்து ஊர்களில் வேலை செய்துவிட்டு இப்போது இறுதியாக கொடைக்கானலில் வேலையில் வந்து சேர்ந்து இருந்தவனுக்கு வார இறுதி நாட்களில் அருகில் உள்ள ஊர்களில் சென்று தேடுவது கொஞ்சம் வசதியாக இருந்தது. ஆனால் அவன் தேடி அலைந்த போதெல்லாம் கிடைக்காதவள் அவனை தேடி வந்து இப்படி மயங்கி சாய்வாள் என்றோ, இப்படி ஒரு நிலையில் அவளை மீண்டும் பார்ப்பான் என்றோ தீரஜ் ஒரு நொடியும் நினைத்ததில்லை.
இவை அனைத்தையும் தீரஜ் சொல்லி முடிக்கவும் விழி மூடி அமர்ந்திருந்த ஷியாமுக்கும் என்ன பேசுவது என்றே புரியவில்லை. இவர்கள் இருவரும் ஒருவரின் மேல் ஒருவர் கொண்டுள்ள நேசத்தின் ஆழத்தை புரிந்து கொண்டவனுக்கு அடுத்து பேச வார்த்தைகளே வராமல் போனது. இது யார் செய்த தவறு? விதி செய்த சதியா? இவர்கள் மூவரின் வாழ்க்கையில் விதி விளையாடியதா? ஏன் இவர்களுக்கு இந்த சோதனை? இயல்பான காதலும் வாழ்க்கையும் ஏன் இவர்களுக்கு அமையவில்லை? எதற்காக இதெல்லாம் நடக்கிறது என்ற எதுவுமே புரியாமல் அமர்ந்திருந்தான் ஷியாம். இந்த நொடி அவன் தன்னையும் சஞ்சுவையும் பற்றி மட்டுமல்ல, தீரஜையும் பற்றித்தான் யோசித்துக் கொண்டிருந்தான். எதற்காக இவர்களுக்கு இப்படி ஒரு நிலை? அவ்வளவு ஆசை ஆசையாக காதலித்தவர்களின் காதலை ஒருவருக்கு ஒருவர் தெரியப்படுத்தாமலே ஏதோ ஒரு தடை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது எதற்காக? இந்த காதல் நிறைவேறப் போவதில்லை என விதி சொல்லாமல் சொல்லியதா? எங்கோ இருந்தவள் திடீரென இவன் இருக்கும் இடம் தேடி வந்து தன்னையே மறந்து நின்றது எதற்காக? எத்தனையோ பெண்களை பார்த்து பழகி இயல்பாக கடந்து வந்திருந்தவன் சஞ்சுவை கண்டவுடன் காதல் வயப்பட்டது எதற்காக? இவளே என் மனைவி என பார்த்த முதல் நாளே அவன் மனம் எண்ணியது எதற்காக? இப்படி ஒரு முடிச்சை மூவருக்கும் இடையில் யார் போட்டது? இதுதான் இவர்களுக்கு விதிக்கப்பட்டது என இவர்களுக்கும் திருமணம் முடித்து வாழ துவங்கிய பிறகு மீண்டும் சஞ்சு இவனை மறந்து பழைய நினைவுகளில் பயணிப்பது எதற்காக? தீரஜ் திரும்ப அவள் வாழ்க்கையில் வந்தது எதற்காக? மறந்தது மறந்ததாகவே இருந்திருக்க கூடாதா என்றெல்லாம் பல கேள்விகள் ஷியாமின் மனதில் ஓடிக்கொண்டிருக்க எதற்குமே அவனுக்கு விடை தெரியவில்லை. இதில் எதுவும் பேசாமல் ஷியாம் அமர்ந்திருக்க, எனக்கு புரியுது, உங்களுக்கு இதையெல்லாம் கேட்க கஷ்டமாதான் இருக்கும் என தீரஜ் தயக்கத்தோடு நிறுத்தவும், இது வெறும் கஷ்டம் மட்டும் இல்லை மிஸ்டர் தீரஜ், வலி, உயிர் போற அளவுக்கான வலி. இதை என்னால வார்த்தைகளில் புரிய வைக்க முடியாது என்றான் ஷியாம். அவன் வார்த்தைகளே ஷியாமின் மனதை புரிய வைக்க போதுமானதாக இருக்க, புரிந்தது என்பது போல விழியை மூடி திறந்தான் தீரஜ். அவனுக்குமே சஞ்சு திருமணமானவள் என்று தெரிந்த நொடி முதல் இப்போது வரை அப்படியான வலிதான் உயிர் வரை அறுத்து கொண்டிருக்கிறது. இன்னொருவனுக்கு சொந்தமானவள் என்று தெரிந்த பின்னும் அவளோடு இயல்பாக இருக்க தீரஜால் முடியவில்லை. அவளிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அவன் இதயத்தை கசக்கி பிழிகிறது. இந்த வார்த்தைகள் தனக்கு சொந்தமில்லை என்று கத்த வேண்டும் போல அவனுள் ஒரு வேகம் எழ, ஆனால் அதையும் மீறி தன்னை மட்டுமே நம்பிக்கொண்டிருப்பவளை அப்படியே விட்டு செல்லவும் அவனால் முடியவில்லை. இப்படியே இருவரும் இருவேறு மனநிலையில் உள்ளுக்குள் போராடி கொண்டிருந்தாலும் இருவரின் ஒரே நோக்கம் சஞ்சுவை எப்படியாவது குணமாக்கிவிட வேண்டும் என்பதாகத்தான் இருந்தது. அதில் இருவருமே அடுத்து வேறு எதுவும் பேசத் தோன்றாமல் அருகருகே அமைதியாக அமர்ந்திருக்க, தீரஜ், தீரஜ் என திடீரென சஞ்சு அலறும் குரல் கேட்டது. அதில் வேகமாக இருவரும் அந்த அறையை நோக்கி விரைய தூக்கத்தில் இருந்து எழுந்து திருதிருவென விழித்தபடி அமர்ந்திருந்தாள் சஞ்சு. அதில் வேகமாக அவளை நெருங்கிய தீரஜ், என்னாச்சு சஞ்சு, are you okay என்று கேட்டவாறு அவளை அமைதிப்படுத்த முயலவும் அவனின் பின்னே ஓடி வந்த ஷியாம் அறை இருளில் இருப்பதைக் கண்டு அறையின் விளக்குகளை ஒளிரவிட்டான். அதில் பார்வையை திருப்பி அவனை பார்த்தவள் சுற்றுப்புறத்தை விழிகளால் சுழற்றி அவள் எங்கே இருக்கிறாள் என உணர முயன்றாள் சஞ்சு. முதலில் அவளுக்கு எங்கே இருக்கிறோம் என்று புரியவே சில நொடிகள் ஆனது. அதன் பின் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தவள் எதுவுமே பேசாமல் இருக்க, are you okay யுகிமா, என்ன பண்ணுது உனக்கு என்று தன்னையும் மீறி உண்டான பதட்டத்தோடு அவள் அருகில் வந்து நின்றான் ஷியாம். அப்போதும் பதிலின்றி சஞ்சு அமர்ந்திருக்கவும் தனக்கு அவள் பதில் சொல்லப் போவதில்லை என தாமதமாக புரிய விழிகளை மூடி தன்னை நிலைப்படுத்திக் கொள்ள முயன்ற ஷியாம் பின் தீரஜை பார்த்து நீ கேள் என்பது போல விழி அசைத்தான். அதற்கு ஒரு தலையசைப்பை பதிலாக கொடுத்த தீரஜும் தன் கவனத்தை சஞ்சுவின் பக்கம் திருப்பி, என்னாச்சு சஞ்சு, ஏன் இப்படி கத்தின என்று பொறுமையாக கேட்கவும், ஓ ஒரு கனவு, நீங்க என்னை விட்டு போயிட்டீங்க, நீங்க என் கூட இல்லை, நான் உங்களை தேடுறேன், எங்கேயோ தேடி தேடி அலையிறேன், எங்கேயுமே நீங்க இல்லை, ஒரே இருட்டு காடு மாதிரி, அப்போ தூரத்துல நீங்க, நான் உங்களை கூப்பிடுறேன், நீங்க திரும்பவே இல்லை, அப்போ யாரோ யாரோ என் பக்கத்துல வந்து என்றவள் அதற்கு மேல் பேச முடியாமல் சட்டென தாவி தீரஜை அணைத்து கொண்டாள் Sanju. Okay okay, leave it, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க வேண்டாம், இது ஒரு கனவு தானே, புரியுதா? நான் இங்கே தான் இருக்கேன், பாரு, நான் உன் கூட தான் இருக்கேன், உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் என்று அவள் கரங்களை பிடித்து கொண்டு தீரஜ் சொல்லி கொண்டிருக்க அந்த கரங்களை மேலும் அழுத்தமாக பிடித்து கொண்டு, நிச்சயமா போக மாட்டீங்க தானே, என்னை விட்டு போக மாட்டீங்கல்ல, நிஜமா என்னை விட்டு போக மாட்டீங்க தானே என்று மீண்டும் மீண்டும் ஒரே வார்த்தையை வேறு வேறு வகையில் திருப்பி போட்டு கேட்டுக்கொண்டிருந்தாள் சஞ்சு. அந்த குரலில் இருந்த தவிப்பும் அவளின் வார்த்தைகளும் அவர்களின் அருகில் நின்று கொண்டிருந்த ஷியாமை உயிரோடு கொன்று கொண்டிருந்தது. இதையெல்லாம் மௌன சாட்சியாக அருகில் இருந்து பார்க்க வேண்டிய தன் நிலையை எண்ணி மனம் கலங்கியவன் மெல்ல அங்கிருந்து நகர்ந்தான். நிஜமாவே நான் எங்கேயும் போக மாட்டேன் சஞ்சுமா, பாரு, நீயே பாரு, இங்கே தான் இருக்கேன், உன் கூடவே தான் இருக்கேன் என்று தீரஜ் சஞ்சுவை அமைதிப்படுத்த முயன்று கொண்டிருக்க, அப்போ மட்டும் ஏன் விட்டு போனீங்க, என்னை விட்டுட்டு ஏன் போனீங்க தீரஜ்? நான் உங்களை பார்க்காம எவ்வளவு தவிச்சு போனேன் தெரியுமா? என்கிட்ட சொல்லாம டெல்லிக்கு போனீங்க தானே? ஜெகன் அண்ணாவும் இல்லாம நீங்களும் இல்லாம இதை பத்தி யார்கிட்ட பேசுறது, யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியாம நான் எவ்வளவு கலங்கி நின்னேன்னு உங்களுக்கு தெரியுமா என அதெல்லாம் நேற்றே நடந்தது போல் வலியை தாங்கிய குரலில் பேசினாள் சஞ்சு. தன் அளவுக்கு சஞ்சுவும் அவனை தேடி இருக்கிறாள், தன்னை எண்ணி ஏங்கி இருக்கிறாள் என்று புரிய நேர்ந்த நொடி சந்தோஷப்பட வேண்டிய தீரஜின் உள்ளமோ இப்போது துடியாய் துடித்தது. இத்தனை அன்பு இருவருக்குள்ளும் இருந்தும் அது ஒன்று சேர முடியாமல் போனதை எண்ணி வருந்தியவன் தன் காதலை அவளிடம் சொல்ல காலதாமதம் செய்திருக்க கூடாதோ என்று ஆயிரமாவது முறையாக எண்ணி வருந்தினான் தீரஜ்.